ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் பார்த்தோம் அப்படின்னா நீர் உருண்டை. நீர் உருண்டை எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னால் நீர் உருண்டை வீட்டில் நம்ம சிம்பிளாக செய்கிறதுக்கு என்ன பண்ணலாம், அப்போ நீர் உருண்டை ஈஸியாக பண்ணலாம். அதுக்காக பண்ணுறோம். நான் என்ன பண்ணேன் அப்படின்னா காலையிலேயே இதால் ஒரு சுண்டு பச்சரிசி ஊற வச்சுட்டு போயிட்டேன். இப்போ ஊற வச்ச அரிசியை நல்லா களைஞ்சிட்டு வடிகட்டி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா தேங்காவை சில்லு சில்லாக போட்டு வச்சுருக்கேன். சாப்பிடும் போது அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. காஞ்ச மிளகா நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து கருவேப்பிலை, கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ப்ளஸ் அதோடு சேர்த்து கடுகு. இதுதான் நமக்கு நீருண்டை சேவை தே செய்ய தேவையான பொருட்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தா, இந்த ஊற வச்ச அரிசியை நல்லா மிக்சியில் போட்டு நல்லா லைட்டாக குறை குறைன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிக்க போகிறோம். அரைச்சிக்கலாமா? நல்லா அரிசியை நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன். லைட்டாக குறை குறைன்னு வச்சுருக்கேன். அதோட உப்பு நமக்கு சேர்க்கலாங்கிறதுக்காக நான் உப்பு கொஞ்சோண்டு சேர்த்து ஒரு வாட்டி மிக்சியில் ஓட விட்டுக்க போகிறேன். இப்போ உப்பு சேர்த்து ஒரு வாட்டி மிக்சியில் ஓட விட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடாயை சூடு பண்ணுறேன். கடாய் நல்லா சூடாயிடுச்சு. உடனே என்ன பண்ணுறேன் அப்படின்னா கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் ஊற்றுனதுக்கு அப்புறமா கடுகு போடுறேன். கடுகு நல்லா வெடிக்கிற சத்தம் வருது. கடுகு நல்லா ரெண்டு எண்ணெய் வெடிக்குது. வெடிக்க விட கருவேப்பிலை சேர்க்குறேன். கருவேப்பிலை சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம வேற வரமிளகா கட் பண்ணி வச்சிருக்கோம்ல, அதையும் சேர்க்குறேன். வரமிளகா சேர்த்து ஒரு வாட்டி வதக்கிக்கிறேன். வதக்கினதுக்கு அப்புறமா கடலப்பருப்பு எடுத்து வச்சிருக்கோம்ல, அந்த கடலப்பருப்பு அதோட சேர்க்குறேன். அந்த கடலப்பருப்பு நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கடலப்பருப்பு நல்லா செவந்து வந்துருச்சு. அதோட நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருந்தோம் தேங்காய் சில்லு, அதையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்குறேன். ரொம்ப வதக்கணும்னு தேவையில்லை, லைட்டாக வதக்குனா போதும். நம்ம தேங்காய் எவ்வளோ தூரம் போகிறோமோ அவ்வளோ தூரம் டேஸ்ட்டு. அப்போ அரைச்சி வச்சிருந்தோமா, அந்த அரைச்சி வச்ச மாவை அதோட சேர்த்து வதக்குறேன். இந்த மாவை சேர்த்து நல்லா வதக்குறேன். அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டேன். ஏன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு டக்குன்னு சாயங்காலத்தில் வந்து செஞ்சு கொடுக்க இது ஈஸியாகவும் இருக்கும். நல்லா இது அரைச்சி வச்சது கொஞ்சம் இப்போ பார்த்தீங்களா, நம்ம அரைச்சி ஊற்றின மாவை நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கேன். அது கிண்ட கிண்ட கெட்டியாகுது. நம்ம நல்லா கெட்டியாகிற அளவுக்கு கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்காமல் இருக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா கிண்டிக்கிட்டே இருந்து ஓரளவு கொஞ்சம் ஓகே, ஒரு மாதிரி உருண்டையாக பிடிக்கலாம் அந்த மாதிரி பதம் நமக்கு தெரியும் பார்க்கும்போது. அப்படி வரும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் செத்த நேரம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சிடலாம். ஆற வச்சதுக்கு அப்போ லைட்டாக ஆற வச்சுட்டு நம்ம உருண்டையாக பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப ஆற வைக்க வேண்டாம், லைட்டாக ஆற வச்சா மட்டும் போதும். இப்போ நல்லா மாவு கெட்டி ஆயிடுச்சு, உருட்டுற பதம் வந்துருச்சு. என்ன பண்ண போகிறேன், இப்போ சின்ன சின்னதாக உருண்டையை உருட்டி இட்லி பானையில் வைக்க போகிறேன். சின்னதாக உருட்டணும்.
உருட்டுனா உருட்டி இட்லி பானையில் வைக்கணும். அந்த மாதிரி நிறையா வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அடுப்பில் வேக வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் போதும். நான் ஜாஸ்தியாக சொல்கிறேன் பதினஞ்சு நிமிஷம், உங்களுக்கே தெரியும். அதை அமுக்கி பார்த்தீங்கன்னா உருண்டை எவ்வளோ தூரம் வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம எடுத்து சூடாக சாப்பிட்லாம். நீர் கொழுக்கட்டை ரெடி. இட்லி பானையில் வேக வச்சு எடுத்துட்டேன். நீர் உருண்டை ரெடி. சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.